சேர் மட்டும் கொடுத்துருக்கியா?
வெயிட் வெயிட்,
நான் கட்டிக்கிறேன்.
என்ன சொன்ன? ஏய், எப்படா ராஜா உன்னால
மகாமந்திரம் வந்திருக்கு.
இப்படி திருப்பி போட்டுக்கணே, பின்னாடி சுட்டுக்காத.
அண்ணாச்சி சும்மா.
ம்
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓகேடா.
ஹாய் my God, வாங்க வாங்க தங்கப்பிள்ளை. ஓய் அண்ணா சாப்பிட்டியா? இப்போ தான் எங்கள் முதலாளி அம்மா சாப்பாடு போட்டாங்க. லைக் டவுன் பாய் கொய்யால. அப்பா மகளே சொல்லு, நான் தான் ஃபர்ஸ்ட் லைக்கு. இது எப்படி எங்கே நிப்பாட்டி வைக்க? நான் தான் ஃபர்ஸ்ட் லைக். ஓகே, அந்த தண்ணி தண்ணி ஜக் எடுக்கு. ம்
குழம்பு ஹீரோவோட
சொல்லுடா மகளே சொல்லுடா. எதுக்கு ஹெட்ஃபோன் போட்டிருக்கேன்? ஆ செம மழை மழை ஒரு ஆட்டம் பயங்கர மழையில். அப்படியா? சரி சரி. மச்சான், அந்த காலையில் உங்கள்கிட்ட ஒரு பொறுப்பு ஒரு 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 பொருள் கொடுத்தேன் ஞாபகம் இருக்கா?
காலையில
மச்சான் காலைல உங்கள்கிட்ட ஒரு பொருள் கொடுத்தேன் ஞாபகம் இருக்கா? சீப்பு எங்கேயாவது இருக்குன்னு.
திருப்பி கொடுத்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு.
இல்லை கொடுக்கல. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? தயிர் சாதம். Hi Pushpa dear hi.
எங்காச்சும் இப்ப போட்டுருங்க, நான் தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து கொடுப்பேன்.
தெரில எங்கேன்னு தெரில.
நைட்டு உங்க மேல வச்சாங்க.
இல்லை அப்பாட்ட காலைல கொடுத்தேன். பின்னாடி பேண்ட் பாக்கெட்டில் பாருங்க.
பேண்ட் பாக்கெட்டே கிடையாது.
மும்மே ஹாய் புஷ்பா டியர். மும்மே மும்மே
ஆ ஆ
என் ஆளை கூப்பிட்டுருக்கேன். கையெல்லாம் ரொம்ப வலிக்குது வெங்காயம் வெட்டி.
வலிக்குதா?
இப்ப எனக்கு தண்ணி தேவைமா, இப்ப எப்படி எடுக்குது?
உனக்கு அப்படித்தான் வேணும்.
தண்ணி கூடமா பக்கத்துல இருந்தேன். வைங்க பின்னாடி.
ஏன் கோயிலுக்கு கரண்ட் பில் எவ்வளவு வருது? கட்ட போறாங்களா?
கரண்ட் பில் வந்து ஒரு மாசத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வருது. இங்கு வந்தால்
இப்பதான் பாத்துருக்காங்க கேக்குறியா? பட்டுவை பாத்துருக்காங்க.
முன்னாடி வைங்களா?
பின்னாடி பாட்டு போட்டாங்களா?
தண்ணி குடிச்சியா?
அதுக்கு அடிச்சா கொடுத்துருவேன்.
இங்க எதுக்கு எக்ஸ்ட்ரா குடிச்சு? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது. ஹாய், உங்க ஊரில் காலையில். ஹாய் my பானுடியர், சாரி பட்டுவை பார்த்ததில் எல்லாம் மறந்துட்டேன்டா. ஆமாம். ஹாய் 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 பானு அண்ணா. அக்கா அம்மா என்ன பண்ணுறீங்க? தனிக்காட்டு Raja hi hi bro, welcome அண்ணா. ராஜா அண்ணா ஹாய். தனிக்காட்டு ராஜா ஹடே முதலாளி வணக்கம். ஹாய் மகளே, உங்கள் அப்பாவை சைட் அடிச்சிட்டு இருக்கேன். ஆறாவது ஓட்டு. Thank you அண்ணா. பிரவீனா, ஏய் அன்னிச்செல்லம். பிரவீனா யாருமா? ஹாய்மா. ஐயா இந்தாங்க, குடிக்கிறதுக்கா கை கழுவுக்கா? கை கழுவுறதுக்கு.
அவர்கிட்ட டம்ளர் இருக்கு பாரு, வாங்கிட்டு வந்து வைக்கணும்.
கை கழுவுறதுக்குன்னா தாமிரபரணி தண்ணி, குடிக்க தண்ணின்னா வேளாங்கண்ணி தண்ணி. இங்கிட்டு வாங்க. தெரியும்ல, கையும் கழுவு சும்மா இருக்க முடியும்.
நான் தொடவே இல்லை.
Thank you ராஜண்ணா. ஹாய் அன்னிச்சலம். நான் எதுக்கு கோபப்படலை. என்ஜிக்கு அண்ணா ஹாய் ஹாய். எட்டாள் வாய்க்கு thank you அண்ணா.
தண்ணி.
இந்தாங்க. ஹாய் பிரவீன் அம்மா. லைவ் ஓனர் சாப்பிட்டாச்சா?
பின்னாடி வைங்களேன், சாயாது. பின்னாடி வைங்க. வைங்க, சாயாது.
சாப்பிட்டாச்சண்ணா, சாப்பிட்டாச்சண்ணா. நீங்கள் சாப்பிட்டாச்சா? அப்புறம் எதுக்கு பானுடியர் கோபம்? மும்மே பானு அக்கா என்ன பண்ணுறா? சாப்பிட்டியா? அண்ணி செல்லம் பானம்மா சைட் அடிக்குது அச்சச்சோ. ஹாய் புஷ் புஷ்பா வணக்கம் அத்தா. ச பானுடியர் அம்மா வந்தாங்க, ஃபோன் கட் பண்ணிட்டேன். எந்த பானு அக்கா? ஹாய் மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள. செல்லக்குட்டி welcome மாப்பிள்ள, welcome. எட்டாவது like thank you bro. All meet புஷ்பான்னு சொல்லுங்க. Thanks Pushpa dear bro. All meet moms வணக்கம். வணக்கம் என் செல்லக்குட்டி, செல்லக்குட்டி மாப்பிள்ள வணக்கம். Super super. Hi மோய் மணித்தம்பி வணக்கம் சொல்கிறாங்க. போய் இந்த வீட்டில் அந்த இந்த லுங்கியும் அந்த அந்த ரெண்டு சட்டை கிடக்கு அதையும் துவைச்சு போடு. மச்சான் எப்போ போகுது
மூணு நாள் ஆகுது.
போகுது? இன்னைக்கு ஏதோ கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னிச்சேன்
யார் கூட்டு போற?
மச்சான், என்னை கூட்டிட்டு போகிறேன்னு சொன்னிச்சு.
யார கூட்டு போறான்? நீங்க துணி வாங்கிக்கல துவச்சு, நான் துவச்சு கொடுத்தாச்சு.
ஆ அதே மழை வந்துருச்சுல்ல.
எடுத்தீங்களா இல்லையா யாரும்?
ஆஹா, ஒரு நாத்தனார் அப்படிங்கிற பயம் இல்லை உனக்கு. அதான்டா சொல்கிற தங்கப்பிள்ள. மாப்பிள்ளை சாப்பிட்டே செல்லக்குட்டி. பிரியாணி கடை கடையே சுற்றி காமிங்க அண்ணா. பிரியாணி கடையை ஓனரம்மா சுற்றி காமிக்கலாமா? பிரியாணி கடையை சுற்றி காமிக்க சுத் இருந்தாலும் அதுவா பானுடிய பெரிய வணக்கம்.
நான் பிரியாணி கடை போடலாம், நம்மள காட்டாத.
வணக்கம் மாமா. வாங்க சரவணன். பானு அக்கா நாத்தனார் அங்கே எங்கள் அம்மா பயப்பட மாட்டாங்க. பாய் போயிட்டு ஆ ஓகேண்ணா, நைட்டு பாய்ண்ணா பாய்ண்ணா. இது லெக்கு, இது காடை, இது குழம்பு, இது பிரியாணி பாக்ஸு,
இல்லைன்னா நாளைக்கு இருக்குது அப்பாவுக்கு பாட.
இது குண்டா உள்ள பிரியாணி, இது மருமவன், இது நானு, இது பெரிய மருமவன்.
மறுபடியும் சாப்பிடுறான் பிரியாணி.
பானா வணக்கம் பிரதர், நலமா? வணக்கம் ஜனதா, ஹாய் welcome. இது எங்க அப்பா. லைக் போட்டாச்சு brother, thank you thank you. கடை எந்த ஏரியா? கடை வேளாங்கண்ணி. அப்போ நான் அதெல்லாம் சாப்பிட்டாச்சு மாம்சு. சோறு இல்லாமல் நாய் இல்லை, அதான் சொல்லக்குட்டி. அப்படி சொல்ல சொல்லக்குட்டி. நத்தியா ஹாய், நீங்கள் ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஹாய் நதியா ஹாய். எது பிரியாணி இந்த கிளம்பிட்டான் போட்டு வாணா வாணா. பெரிய மருமகன் சூப்பர். புஷ்பா தங்கச்சி வணக்கம் சொன்னேன். பிரவீனா சிரிக்கிறாங்க. Hi brother, good good morning. I am good ஈவினிங்ண்ணா. ஓ கன்னடாவா? காயத்ரி சின்னத் பட்டு வாங்க. சுபாஷ் ஹாய் பிரதர். வடகொரியாவுக்கு ஒரு மூன்று பிரியாணி கொரியர் அனுப்பவும்.
பாரு, நீ ஒன்னும் விடுற மாதிரி இல்ல.
ஆறு ஆறு பிரதர் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண. Thank you thank you ஜனத்து, thank you. பொம்மே
என்ன பண்றாங்க?
உண்மையாடா இல்ல.
மும்மே திவ்யா சந்தோஷ் டிவிக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக உங்கள் வார்த்தை ஒன்று போதும் பட்டு சிறப்பு. வாங்கண்ணா வந்து சாப்பிட்டு போங்க. ரவீனா சிரிக்கிறாங்க. ஜுனத் அஸ்ஸலாமு அலைக்கும். பானுடியர் மரியே வாழ்க. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். தட்டங்கிட்டு கவுந்துராம தம்பி. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்ன பண்ணுறீங்க நெல்லை அண்ணா? சாரி நான் பார்க்கல அண்ணா. பிரியாணி கொரியர் அனுப்பவும். வணக்கம் தனிக்காட்டு ராஜா தம்பியோ, நலமா இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நானா சொல்லுங்க மும்மே. லைக் டவுன் செல்லக்குட்டி, thank you செல்லக்குட்டி.
ஐயோ
சாப்பிட்டு போன
போய் கடையில் போய்
சொல்லி
இங்கே ஒரு அஞ்சு ரூபா சில்லறை இருக்கான்னு பாரு. சில்லறை அஞ்சு ரூபா கிடக்கான்னு பாரு.
லாஸ்ட்ல பாருங்க,
போய் சீப்பு பாக்கெட் சீப்பு.
ஏன் எங்க வச்சீங்க அந்த பிங்க் கலரு?
லாஸ்ட்ல பாருங்க அஞ்சு
ஆ அதை எடுத்துட்டு போ. ஆ
பிங்க் சீப்பு எங்க?
அதான் மச்சானை கொடுத்த மச்சான் இங்கே போட்டார்.
அது சீப்பு
நீளமா சீப்பு வந்து கட்டையாக இருக்கக்கூடாது சரியா?
ஆ
சீப்பு வாங்கிட்டு வரது
அம்மா இவரு என்ன சீப்பு அஞ்சு ரூபா. ஆமா அஞ்சு ரூபா சீப்பு.
ஏய் குட்டி சீப்புடா, பேக்கெட் சீப்பு ஜென்ஸ் வச்சிருப்பாங்கல்ல குட்டி.
அஞ்சு ரூபா தான் சீப்பு.
குட்டி சீப்பை சுத்தோம்ல கை மாட்டி
அம்மா பானு அம்மா, ஓ அஸ்ஸலாமு அலைக்கும்.
அது அங்கெல்லாம் போடணும் கடை தெருவுலையா.
வலைக்கும் My sweet நாத்தனாரே. இந்தாம்மா வணக்கம், நான் துண்ணுட்டேன். ஓகேண்ணா. வணக்கம் நீயா, சாப்பிட்டீங்களா? ஜுனத் எங்கே போங்க. புஷ்பா மகளே. அமீர்கான் அக்கா வணக்கம். அந்த கடை சும்மா தான் கிடக்கும். ஒரு கடை முன்னாடி கடை சும்மா தான் கிடக்கும்.
இல்ல இருக்காங்க.
என்ன கிடக்குது?
பாத்திரம் எல்லாம் வாடகைக்கு. இந்த மாதிரிதான் விறகு பாத்திரம் எல்லாம் வாடகை.
ஹாய் தல, ஹாய் ஹாய். அஸ்ஸலாமு அலைக்கும். மும்தாஜ் சாப்பிட்டீங்களா? ஹாய் பானுடியர், I love யூன்னு உன் அண்ணன் கிட்ட சொல்லிடு சொல்லிடுடா. தங்கப்புள்ள செல்லக்குட்டி இன்னைக்கு அழகா இருக்க தங்கப்புள்ள. ஓகே பாய், நான் போயிட்டு வந்துடுறேன். ஓகே பாய். அவன் குளிக்காம உட்காந்துட்டு இருக்கா, நல்லா இருக்கணும், வெளுத்து போடுவேன். ஹாய் ஹாய் வலைக்கும் அஸ்ஸலாம் சிஸ்டர். தல இது என் நியூ சேனல், எனக்கு ஒரு ப்ரே பண்ணு தல. கண்டிப்பாக தல. ஹாய் ஹாய் சொல்லுங்க. மும்தாஜ் அக்கா உங்கள் வேலை சொன்னேன்.
My birthday plus wish me happy birthday bro. அப்பா குளிச்சா அழுக்கு போயிடும், குளிக்காத. சிங்கம் புலி சிங்கம் குறுக்கா குளிக்காதப்பா. அழகு பயம், அழகு பெயரே பார்த்துக்கோ. பாய் பாய் ஜனத், பாய் ஜனத். சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டாச்சா? அம்மாவுக்கு என்ன வெங்காயம்
நீ யாரு கேட்கிறேன் பாரு.
ஜனத்மா நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டாச்சா?
நம்ம ஆடியன்ஸ் கிட்ட லைவ்ல இப்படிதான் கொடுக்கணும். கொடுக்கலன்னா அழுதுருவாங்க இங்க பாரு.
ம். ஜனத் அக்கா, பானு அக்கா ஒரு ஹாய் சொல்கிறேன், சொல்ல மாட்டீங்களே, பார்த்துக்கிறேன்.
ஏழு ரூபாயாமா?
சொல்லியாச்சா? அத்தனை பெரிய சிப்பு இல்லை, சின்ன சிப்பு.
சின்ன சிப்தா.
ஆமாம்,
இப்ப நானே அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வருவாடா?
ஏய் இது அஞ்சு ரூபாய்க்கு அவனுக்கு கொடுப்பாங்கன்னா அவன் வாங்கிட்டு வந்துட்டான்.
சொல்லியாச்சு நினச்சி.
ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட்.
பானு அக்கா ஒரு ஹாய் சொல்கிறேன், சொல்ல மாட்டேங்கிறீங்க, பார்த்துக்கிறேன். சொல்லியாச்சு நாத்தனாரே, எனக்கு கேட்கல. மும்மை முத்துலட்சுமி முத்து ஹாய், முத்துமா ஹாய், புஷ்பாமா ஓய் ஆனந்த் ப்ரோ தம்பி சாப்பிட்டீங்களா தம்பி?
ஏழு ரூபாய்க்கு எடுத்துட்டு
வாங்க முத்துலட்சுமி அக்கா.
ஆ
மாப்பிள்ள அந்த முத்துலட்சுமி அக்கா இல்லை, இது வேற முத்துலட்சுமி. நீ உங்க அக்கா நினச்சிக்கிடாத.
இதாரு
பிரியாணி வரலன்னா உங்க மனைவிட சொல்லி விடுவேன்.
லைவ் போட்டுட்டு உட்காந்துட்டாங்க.
எனக்கா நம்பர் வேணா தர சொல்றீங்களா மாமா?
காசு சொல்லு.
யார்கிட்ட சொல்ல போறீங்க?
ஜாமான் சொல்லிட்டு அவங்கள்ட்ட
பாக்குறேன், நீ போறதுக்குள்ள இங்க எல்லாம் ரெடி பண்ணி எடுக்கணும்.
எடுத்துடா.
இங்க ஆள் இல்லைன்னா என்னால பாக்க முடியும்.
அது நல்லா ஜாஸ்தியாக
ஆ மச்சான்.
கொஞ்ச நேரம் பார்த்து படிக்கல, பேசுறேன்னா கையில் சாப்பிட
ஆ ஒரு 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 ஒரு
மச்சான் போலாமா?
ஆ போகலாம் மச்சான்.
துணி எடுக்கணுமா?
ஆ
ஆ, துணி எடுத்துட்டு வரோம் சரியா? வாளியில் இருக்கிற ஜாமான் அப்படியே தான் இருக்கு.
நான் எடுத்தேன் நான் எடுத்திருக்கேங்க. நான் பார்த்துட்டு உனக்கு கால் பண்றேங்க, என்ன வேணும் வேணான்ட்டு.
சரி ஓகே, பார்த்துட்டு கால் பண்ணு.
மல்லித்தூள் கண்டிப்பா வேணும், அதெல்லாம் நான் சொல்றேன். அஞ்சு வச்சிருந்தான்.
உன்னோட துணி எது?
என்னோடது துணி காய வச்சுன்னு எடுக்கலையா?
எங்கே காய வைக்கிற?
இது மேல பச்சை கலரு டாப்பும் பேண்ட்டும் நேற்று நைட்டு துவைச்சது நான் போட்டேன்.
ஓகே, நான் அர்ஜென்ட்டாக ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு.
மழை பெஞ்சிருக்கு.
எதுல காய
முத்துலட்சுமியிடம் சொல்லி விடுவேன். நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போக வேண்டியிருக்கு.
அதான் இந்த இப்ப துணி காய போடுற இடம் இருக்குல்ல, அந்த மண்டபம் பஸ் ஸ்டாண்ட்ல காம்பவுண்டுக்குள்ள கொடி மாதிரி கட்டியிருந்தாங்க.
ஓகே பாய், சியோ. கொஞ்ச நேரம் கழித்து வந்து லைவ் போடுறேன். ஓகேவா? பாய்.
முத முத அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தோம்.